இன்றைய இறைவசனம் மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு அரிய வரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஜெபம். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் விடை வரும் வரை எதை செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொண்டேன். இந்த இடைவெளியில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடைவெளியை விசுவாசத்தால் நிரப்புங்கள். விசுவாசம் இல்லை என்றால் நாம் கேட்கின்றதை பற்றி சந்தேகிக்க தொடங்குவோம். நாம் கேட்டதற்கும் பெற்றதற்கும் இடையில் நம் கண்கள், செவிகள், வாய் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றன. கண்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை மட்டும் பார்க்கட்டும். செவிகள் நம்பிக்கையை அதிகரிக்கும் வார்த்தைகளை கேளுங்கள். வாய் நேர்மறையாக பேசுங்கள். சாத்தான் எப்படி செயல்படுகிறான் தெரியுமா? அவன் சிலரின் வாய் வார்த்தை மூலமாக, சில நிலைமைகளின் மூலமாக மன அழுத்தம், சந்தேகம், பயம் விதைக்க முயல்கிறான். ஆனால் நீங்கள் ஜெபிக்கிறீர்களானால், நீங்கள் ஒரு காரை வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களானால், ஒரு நல்ல வேலை வேண்டுகிறீர்களானால், ஒரு நோயிலிருந்து குணமடைய வேண்டுகிறீர்களானால், தேவனிடம் கேட்ட பிறகு சந்தேகமின்றி விசுவாசியுங்கள். ஆனால் ஜெபித்த பிறகு நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? என் சம்பளம் குறைவுதான், எப்படி வாங்க முடியும்? நான் எந்த வேலைக்கும் தகுதியற்றவன். பார்ப்போம், தேவன் உதவுகிறாரா இல்லையா? எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இது தவறு. இது விசுவாசமற்ற வார்த்தைகள். நாம் பேசும் வார்த்தைகள் நம் ஜெபத்திற்கே தடையாக ஆகக்கூடும். பேதுரு கடலில் நடக்க இயேசு அழைத்தார். இயேசு சொன்னார், வா. பேதுரு கடலில் நடந்தார். ஆனால் அவர் கண்கள் நீரை பார்த்தவுடன் பயந்தார். உடனே அவர் மூழ்கத் தொடங்கினார். இதில் செய்தி என்ன? பேதுரு தேவனுடைய வார்த்தையை மட்டும் பார்த்திருந்தால் அவர் மூழ்கியிருக்க மாட்டார். நிலைமையை பாராமல் தேவனுடைய வார்த்தையை மட்டும் பாருங்கள். பயப்படாமல் நம்பிக்கையுடன் இருங்கள்.
இப்பொழுது இந்த வார்த்தையை எனக்கு பின்னால் சொல்லுங்கள். நான் கேட்டதை பெற்றுவிட்டேன். நான் கேட்டதை பெற்றுவிட்டேன். ஆம் பிரியமானவர்களே, சுகம் வேணுமா? பெற்றுட்டீங்க. ஜாப் வேணுமா? உங்களுக்கு வேலை கிடச்சிட்டு. கார் வேணுமா? கிடச்சிட்டு. கடன் போகணுமா? கடனெல்லாம் போயிட்டீங்க, போயிட்டு எல்லாம் போயிட்டு. ஓகேவா? ஆமேன் தானே? ஆமேன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஜெபித்த பிறகு சந்தேக வார்த்தைகளை பேசாதீர்கள். உங்கள் கண்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை மட்டுமே பார்க்கட்டும். உங்கள் செவிகள் நல்ல செய்திகளை மட்டுமே கேட்கட்டும். உங்கள் வாய் விசுவாசத்தை கூறட்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் விரும்பியதை பெற்று விட்டோம் என்ற நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். வாருங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்டதை பெற்றதாக நம்புகிறோம். சந்தேகமின்றி முழு விசுவாசத்தோடு நீங்கள் செய்யப்போகும் அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில் தரும் கர்த்தராக நீர் இருக்கிறீர். எங்கள் கண்கள் தேவனுடைய நன்மையை மட்டுமே பார்க்கட்டும். எங்கள் செவிகள் விசுவாச வார்த்தைகளை மட்டுமே கேட்கட்டும். எங்கள் வாய் நம்பிக்கையுடன் பேசட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.